கும்பராசியில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் நுழைய இருக்காரு. இதனால சில ராசியினருக்கு சனி பகவான் அள்ளி தரக்கூடிய அதிர்ஷ்ட பலன்கள் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். அதாவது தற்போது சனி பகவான் சொந்த ராசியான கும்பராசியில ஆட்சி அதிபதியாக சஞ்சரித்து வர்றாரு. கும்பத்தில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் இதுக்கப்புறம் சஞ்சரிக்க இருக்காரு. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கும்பராசியில் சந்திக்கக்கூடிய சனி பகவானால் சில ராசிக்கு கடினமான பலன்கள் வந்து கிடைக்கும். சில ராசிக்கு சனி பகவானால் பல அதிர்ஷ்டங்களும் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் ஏற்பட உள்ளது. இதனால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். முதல்ல விருச்சிக ராசி. சனி பகவானுடைய சஞ்சரிப்பு விருச்சிக ராசியினருக்கு பல விதத்தில் நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பல ஆண்டுகளாக தடைப்பட்ட பணிகள் வேகம் பெற்று முடிவடையும். உங்களுடைய செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். நிதிநிலை ரீதியான கவலைகள் வந்து தீரும். உங்கள் பெற்றோருடைய உடல்நிலை மேம்பட்டு மன நிம்மதி உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களும் வணிக சூழல் சாதகமாகவும் அமையும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மாதிரி கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சாரத்தால் பல விதத்தில் நன்மை அடைய இருக்காங்க. சட்டம் சார்ந்த விஷயத்தில் வெற்றிகள் கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபமும் புதிய வாடிக்கையாளர்களும் அதிகமாக கிடைப்பார்கள். அதுமாதிரி சொத்து சேர்த்தல், முதலீடுகள் மூலமாக லாபம் பெறுதல் அப்படின்னு நிதிநிலை பலப்படக்கூடியதாக அமையும். பணி நிமித்தமாக இவர்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் வெற்றியையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். இந்த சூழலில் ஆரோக்கியத்தை வந்து கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. மிதுன ராசியைச் சேர்ந்த நபர்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் பல விதத்தில் சாதகமானதாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பெரியவர்களுடைய ஆசிகளை பெறுவார்கள். சனி பகவானுடைய நல்ல அருளால் சமூகத்தில் இவர்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அது மாதிரி பெயர் புகழ் உண்டாகும் அப்படிங்கிறதோட இவர்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பண பிரச்சனைகள் வந்து தீரும். இது வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதே போல் குரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷபராசியை வந்து அடைஞ்சிருக்காரு. மேலும் எதிரி ஸ்தானமான ரிஷபத்தில் பங்கேற்கக்கூடிய இந்த காலத்தில் மேஷம் முதல் நேரம் என்ன, அதாவது பன்னெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை வந்து குரு தருவார் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மே ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தொம்போது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வந்து பயிற்சியானார். ஜோதிடத்தில் முழு சுபர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படுபவர் தான் குரு பகவான். இவர் மற்றொரு சுப கிரகமான சித்திர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ரிஷப ராசியில் அடுத்த ஒரு ஆண்டு காலம் வந்திருக்க இருக்காரு. இதனால் கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம், தனபாக்கியம், சொத்து சேர்த்தல் என பல நற்பலன்களை வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு தர இருக்காரு. இதை பற்றி நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். முதல்ல மேஷராசி. மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் நிதிநிலையை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். மேலும் குரு ரிஷபத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய காலம் அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவை வந்து பெறுவாங்க மேஷராசிக்காரர்கள். அது மாதிரி பூர்வீக சொத்துக்கள் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு முன்னேற்றமும் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, பணியிடத்தில் மரியாதையும் வந்து அதிகரிக்கும்.
அதுபோல் ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசியில் ஜென்ம குருவாக வந்து அமைஞ்சிருக்கிறதால இந்த காலம் வந்து சுற்று போராட்டமானதாக இருக்கும். குருவினுடைய வழிகாட்டுதலால் உங்களுக்கு நினைத்த காரியம் கடின உழைப்புக்கு பிறகு வந்து நிறைவேறும். ரிஷபராசிக்காரர்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு வந்து எதிர்பார்க்கலாம். கல்வி தொடர்பாக வெளியூர் வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளுடைய ஆதரவும் அவர்களிடமிருந்து நல்ல செய்தியும் வந்து கிடைக்கும். மிதுன ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு விரயஸ்தானத்தில் விரய குருவாக சஞ்சரிக்க இருக்காரு. இதன் காரணமாக பணியிடத்தில் நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் நினைத்த வகையில் லாபம் பெற இயலாமல் போகலாம். மேலும் பயணங்கள் அதிகமாக செய்ய நேரிடும். அலைச்சலும் வந்து ஏற்படும். இந்த காலத்தில் செலவுகளை வந்து கட்டுப்படுத்துவது வந்து அவசியம். கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு பதினோராம் இடத்துல லாப குருவாக சென்றிருக்கக்கூடிய காலத்தில் இவர்களுடைய விருப்பங்கள் எல்லாம் வந்து நிறைவேறக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் லாபத்தையும் வந்து பெறுவார்கள். கடின உழைப்பின் பலனை வந்து பெற்றிடுவார்கள். தைரியம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவை பெறுவார்கள். பயணங்கள் மூலம் அனுகூல பலன்கள் உண்டாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சிம்மராசியைச் சேர்ந்தவர்களுக்கு பத்தாம் இடத்தில் கர்ம குருவாக சென்றிருக்கக்கூடிய காலத்தில் இவர்களுடைய எந்த ஒரு செயலிலும் வெற்றியை பெற்று தருவார். இதன் காரணமாக பணியிடத்தில் சிம்மராசிக்காரர்கள் வந்து முன்னேற்றத்தை வந்து அடையலாம். இருப்பினும் அலுவலக அரசியலில் இருந்து விலகி இருக்கவும், இவர்களுடைய பேச்சு செயலில் நிதானம் மற்றும் இனிமையை வந்து கடைபிடிக்கவும், வியாபாரம் வளர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அதிக போட்டிகளை வந்து சந்திக்க நேரிடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சந்திக்க இருக்காரு. மேலும் குருவினுடைய பார்வை இவர்கள் மீது விழுது. இதனால் வாழ்க்கையில் அனைத்து விஷயத்திலும் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்திலையும் சமூகத்திலையும் இவர்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் உண்டாகும். பெற்றோர் மற்றும் குருவினுடைய ஆசி மற்றும் ஆதரவு கிடைக்கும். அது மாதிரி இவர்களுடைய இரத்த உறவுகளிடம் உறவு மேம்படும். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் வந்து உண்டாகும். அதுபோல் துலாம் ராசி பார்வர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம ஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்ய இருக்காரு. இதன் காரணமாக கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக துலாம் ராசிக்கு வந்து அமையுது. அதாவது சகோதர சகோதரிகளிடையே வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். இந்த காலத்தில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் பிறரிடமிருந்து கடன் வாங்கவும் கூடாது. தொழில் வியாபாரத்தில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். அதனால் நிதானமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கவும் எதிரிகளிடம் வந்து கவனமாக வந்துருக்கணும் எதிரிகள்கிட்ட. அதுபோல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்ய இருக்காரு. இதன் காரணமாக அவர்களுடைய வாழ்க்கை துணையின் அன்பும் ஆதரவையும் வந்து பெற்றுடுவாங்க. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்ததாக வந்து இருக்கும். காதல் மலரும். தடைப்பட்ட வேலைகளை வந்து முடிப்பதிலும் புதிய வேலைகளுடைய வெற்றிக்கான வாய்ப்பை வந்து பெறுவாங்க. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளுடைய ஆதரவு கிடைக்கும்.
தனுசு ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு ஆறாம் இடமான நோய் எதிர்ஸ்தானத்தில் குருவினுடைய சஞ்சாரம் நடக்கிறதுக்கு. இதன் காரணமாக தனுசு ராசிக்கு உடல்நல பிரச்சனைகள் வந்து குறையும், இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம். அதுபோல் எதிரிகளுடைய தொல்லை குறையும். பல ஆண்டுகளாக உடல்நல குறைபாட்டால் துன்பப்பட்ட இவங்களுக்கு குருவினுடைய அருளால் அதிலிருந்து விமோச்சனம் வந்து கிடைக்கும். மகர ராசிக்கு வந்து குரு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்காரு. மேலும் குருவின் அற்புதமான பலனாக ஒன்பதாம் பார்வை இந்த ராசி மீது வந்து விழுது. இதன் காரணமாக மகர ராசியினருக்கு திருமண முயற்சி வந்து கைகூடும். இவர்களுடைய கவலைகள் வந்து தீரும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போய் கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்ப தொழிலில் நல்ல வெற்றியை வந்து பெறுவார்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதுபோல் கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் நான்காம் வீடாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து வந்திருக்க இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுகஸ்தானத்தில் குரு பகவான் வந்து நாலாம் வீட்டில் வந்து வந்திருக்கிறதுனால கும்பராசிக்கு குரு பகவானுடைய சஞ்சாரம் பணக்கவலையை தரக்கூடியதாக இருக்கும். மேலும் இவர்களுடைய செலவு வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட வழக்கத்துக்கு மாறான செலவு வந்து அதிகரிக்கும். இதன் காரணமாக அவர்களுடைய நிதி நிலைமையில் கூடுதல் கவனம் செலுத்துவது வந்து அவசியம். அது மாதிரி சனி பகவானை இவர்கள் வந்து வழிபாடு செய்வதோடு நவகிரகத்தில் குரு பகவானே வந்து வழிபாடு செய்வது வந்து அவசியம். அது மாதிரி சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடும் வியாழக்கிழமை சிவ வழிபாடு செய்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மாதிரி மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு குரு மூன்றாம் இடத்துல தைரிய குருவாக சஞ்சரிக்க இருக்காரு. இதன் காரணமாக இவர்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதிலிருந்து வந்து விடுபடுவாங்க மீனராசிக்காரர்கள். அது மாதிரி இவர்களுடைய செயல்லையும் வெற்றி அடைவாங்க. தகவல் தொடர்பு, ஊடகம், எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வெற்றி உண்டாகும். திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். வியாபாரத்தில் பிரச்சனைகள் விலகி லாபம் வந்து அடையலாம். இதெல்லாம் தான் இப்போ வெளியாக இருக்கக்கூடிய தகவல்கள். இதில் வந்து குருவுடைய பலனாக வந்து இதெல்லாம் வந்து இருக்குது. அது மாதிரி நம்ம மிகப்பெரிய பலன் தரக்கூடிய ராசிகள் அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம் விரிவாக அந்த வீடியோவில். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிற தகவல்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோவை ராசி பலனில் நம்பிக்கை உள்ளவர்கள் எல்லாருக்கும், ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா சில பேருக்கு இதில் நம்பிக்கை இருக்காது. நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நம்ம எந்த விஷயத்தையும் கட்ட வலுக்கட்டாயமாக வந்து புகுத்தவும் முடியாது. இதில் நம்பிக்கை உள்ளவங்கள் நிச்சயமாக நம்ம சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள், இதில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தகவல்களை வந்து உணர்வாங்க. அவங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகும் கண்டிப்பாக நிறையா பேருக்கு. அதனால் அப்படிப்பட்டவங்களுக்கு நம்பிக்கை உள்ளவர்கள், இறை அன்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து இது மாதிரி எல்லா விதமான வீடியோஸ் தகவல்களும் நம்ம சேனலில் இன்னும் தொடர்ந்து வர ஆரம்பிக்குது. அதனால் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.